Hi friends, toddling அப்படின்னு ஒரு எஃபெக்ட், பீட்டர் டஃபியோட எஃபெக்ட். ஸோ இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்குது. இதில் டூ செட் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது. AEOU vowels, TRSM consonants. So இந்த தமிழில் வந்து உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணால் நமக்கு எக்கச்சக்கமான வேர்ட்ஸ் கிரியேட் பண்ணலாம். இந்த ரெண்டு 4 4 8 கார்டை மிக்ஸ் பண்ணி நிறைய வேர்ட்ஸ் நம்ம கிரியேட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம வவல்ஸையும் கான்சோனன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இதில் சம் கார்ட்ஸு ஃபேஸ் அப்பில் டேர்ன் பண்ணி கட் பண்ணுறோம். இப்போ ஸ்பெக்டேட்டர் கையில் நம்ம இந்த கார்ட்ஸை கொடுக்குறோம். அவங்க அப்படியே ரெண்டு கார்டை ஃப்ளிப் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு ஆஃபை கட் பண்ணி அடியில் வைக்கிறாங்க. ரெண்டு கார்டை ஃப்ளிப் பண்ணுறாங்க, ஒரு ஆஃபை கட் பண்ணி இப்படி வைக்கிறாங்க. இது ஃபேஸ் டவுன்லேயும் செய்யலாம். ஃப்ரீ சாய்ஸ் தான், ஸ்பெக்டேட்டரோட ஃப்ரீ சாய்ஸ். எத்தனை முறைனாலும் பண்ணலாம். ஃபேஸ் டவுனில் பண்ணலாம், ஃபேஸ் அப்பில் பண்ணலாம். ஸோ ஸ்பெக்டேட்டர் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்கிறாங்க. ஸோ அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகும் தெரியும், இந்த மாதிரி ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க. இப்போ spectator deal into two pile. So ரெண்டு பைலாக டீல் பண்ண சொல்கிறோம். இப்போ ஸ்பெக்டேட்டரை இதை ஃப்ளிப் பண்ணி இது மேலே போட சொல்கிறோம், இல்லைன்னா இதை ஃப்ளிப் பண்ணி இது மேலே போட சொல்கிறோம். கம்ப்ளீட்டாக ஸ்பெக்டேட்டரோட சாய்ஸ் தான். ஸோ ஸ்பெக்டேட்டர் எப்படி போடுறாங்க. ஸோ இப்போ அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வைக்க சொல்கிறோம். Some cards face up, some cards face down. So இந்த ஃபேஸ் அப் வந்து வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க சொல்கிறோம். மற்ற கார்ட்ஸ் நம்ம தனியாக எடுத்து வச்சிடறோம். ஸ்பெக்டேட்டரு இந்த கார்ட்ஸை வச்சு ஏதாவது ஒரு வேர்டு கிரியேட் பண்ண சொல்கிறோம். அவங்க அப்படியே மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு RAT rate அப்படின்னு ஒரு வேர்டு கிரியேட் ஆகிருக்கு. ஸோ எந்த கண்ட்ரோலும் கிடையாது, கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ண கார்ட்ஸ். அதில் ஃபேஸ்அப்பில் வந்த கார்ட்ஸ் வந்து ATRன்னு வந்திருக்கு. இதை வேர்டு கிரியேட் பண்ண சொன்னால் RATன்னு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிறோம். டேர்ன் பண்ணி பார்க்குறோம் நம்ம ப்ரிடிக்ஷனை. RAT rat, my prediction is rat.